நான் உங்கள் அப்துல் மாலிக் பேசுகிறேன். மனிதன் மூச்சு இருக்கிற வரைக்கும் தான் அவனை பேர் சொல்லி கூப்பிடுவோம். இப்போ என்னையே எப்படி பேர் சொல்லி கூப்பிடுவாங்க? மாலிக்னு கூப்பிடுவாங்க, ஆட்டோக்காரன்னு கூப்பிடுவாங்க, இப்படிலாம் கூப்பிடுவாங்க. ஆனால் மனிதன் உயிர் இறந்து விட்டது என்று சொன்னால் எப்போ எடுப்பீங்க, எப்போ அடக்கம் பண்ணுவீங்க அப்படி தான் கேட்பாங்க. அவங்க பேர் கூட வராது. ஆனால் அவங்க செய்த நல்ல அமல்கள் அவங்களுக்கு கூட வரும். அதுக்கு தான் நம்ம சொல்கிறது, தான தர்மங்கள் அதிகமாக செய்யணும், பசித்தவருக்கு உணவளிக்கணும். நம்மளால் இயன்றதை நம்ம வந்து நமக்கு வசதி இல்லை நம்ம நினைக்கவே கூடாது. நம்மளால் இயன்ற தர்மத்தை கண்டிப்பாக செய்யணும். நம்மக்கிட்ட இருக்குது இல்லை அப்படிலாம் நினைக்கவே கூடாது. நம்மகிட்ட இருக்குது, கண்டிப்பாக இறைவன் கொடுத்துருப்பான். ஒரு ரூபா கூட கொடுக்காம எந்த மனிதனையும் இறைவன் படைக்கிறதில்ல. அந்த ஒரு ரூபாவில் பத்து காசு செலவு பண்ணுறத கூட மனசு தான் நமக்கு வேணும், அவ்வளோதான். நம்மளால் இயன்றதை ஏழை ஏழை மக்களுக்கு செய்யணும். அப்படி செய்யும் போது அவங்க வாழ்த்துகின்ற வா பிரார்த்தனை செய்கின்ற அந்த பிரார்த்தனைகள் நம்ம எப்போதுமே நமக்கு அது ஒரு ஒரு ஊன்றுகோலாக இருக்கும், உண்மையாக ஊன்றுகோலாக இருக்கும். அதனால தான் நம்ம சொல்கிறது, அதிக அதிகமாக தான தர்மங்களை செய்யணும், நம்மளால் இயன்ற தர்மம் செய்யணும், ஒரு உதவி செய்யணும். உதவி செய்கிறதுல எப்போதுமே நம்ம தயங்கவே கூடாதுங்கிறத தான் நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்போம்.